உறவுமுறைக் கடிதம். பள்ளியில் நடைபெற்ற பாரம்பரிய விளையாட்டு விழாவில் பாண்டி ஆட்டம், கபடி முதலிய வெளி விளையாட்டுகளிலும் தாயம், ஐந்தாங்கல், பல்லாங்குழி முதலிய உள் விளையாட்டுகளிலும் கலந்து கொண்டதை பற்றி குரல் செல்வி எழுதும் கடிதம். விளையாட்டு உடலுக்கு மட்டுமன்று அறிவுக்கும் ஆற்றல் தரும் விளையாட்டுகள் நம் தமிழக விளையாட்டுகள். பாண்டி ஆட்டம் ஒருமுகத்திறன், கூர்மை பண்பு, குதித்திறன் ஆகியவற்றை தருகிறது. பளிஞ்ச சடுகுடு சடுகுடு சடுகுடு, ஊசி ஊசி கம்மந்தட்டு, ஊட்ட பிரிச்சு கட்டு, காசுக்கு ரெண்டு தட்டு, கருணை கிழங்குடா தோலை உரியடா, தொண்டையில வையடா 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 என்று பாடியபடி ஆடக்கூடிய கபடி பார்வையாளரையும் மகிழ்ச்சிப்படுத்தும். பல்லாங்குழி விளையாட்டு. பல்லாங்குழி விளையாட்டு சிந்தனையை சிதறாமல் வளர்க்கும் ஆற்றல் மிகு விளையாட்டு ஆகும். அது இருப்பவரிடம் இருந்து இல்லாதவருக்கு கொடுக்கும் நற்பண்பை உணர்த்துகிறது. தாய விளையாட்டில் கண்கள் தாயத்தின் மீதே இருக்கும். விழும் புள்ளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஏறுவதும் இறங்குவதுமாய் இருக்கும். ஏற்றத்திற்கான நல்ல வழிகளையும் இறக்கத்திற்கான தீய வழிகளையும் தெரிந்து கொள்வதற்கான அது விளையாட்டு. வாழ்வின் அவசியமான ஒழுக்கத்தை அறிந்து கொள்ளும் சரியான விளையாட்டு. கல்லாட்டம், ஐந்தாங்கல் ஆகிய விளையாட்டுகள் சீனா, பர்மா, இலங்கை போன்ற நாடுகளிலும் விளையாடப்படுகிறது. தூக்கி போட்டு விளையாடும் போது கவனச்சிதறல் வராமல் ஒருமுகப்படுத்தி வெற்றி பெறுதல் பயிற்சி ஆகிறது. அடுத்த கல்லில் விரல் படாது எடுத்து ஆடுகையில் விரலின் பங்கோடு எண்ணமும் சரியாக பங்காற்றுகிறது. கைகளுக்கு வலிமை சேர்க்கிறது. நம் பாரம்பரிய விளையாட்டுகள் பெருமையின் அடையாளம் மட்டுமன்று, நன்மையின் விளைநிலமும் ஆகும்.